Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் முருங்கை மரத்தை பாருங்கள். எங்கள் முருங்கை மரத்தில் எப்படி காய் காய்ச்சிருக்குன்ட்டு பாருங்கள். மரம் ஃபுல்லாக பூவு பூவு அப்படியே காய் சடை சடையாக இறங்கியிருக்குது. காய் நல்லா நீளமாக இருக்குது பாருங்கள். இது சாம்பாரில் போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை, முருங்கைப்பூவு, முருங்கைக்காய், முருங்கைப்பட்டை எல்லாமே மருத்துவ குணம் உடையது தான். நம்ம முருங்கைக்கீரை வந்து கண்ணுக்கு அவ்வளோ நல்லது. முருங்கைக்காயும் ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். முருங்கைப்பூவை வந்து நம்ம நெய்யில் வதக்கி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். அடுத்து வந்து முருங்கைக்கீரை நம்ம பொரியலாக சாப்பிட்லாம், சூப்பாக சாப்பிட்லாம். முருங்கைக்கீரை கண்ணுக்கு ரொம்ப நல்லது, மலச்சிக்கலை போக்கக்கூடியது. நிறைய நல்ல சத்துக்கள்லாம், நிறைய மினரல்ஸு, விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இருக்குது கீரையில். ஸோ வந்து நம்ம கீரை யூஸ் பண்ணலாம். காய் எடுத்துக்கிட்டாலும் காய் அவ்வளோ இது. இதை வந்து இயற்கை வயாகரான்னு கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இதில் சக்தி அதிகமாக இருக்குது. இது சூப்பாக காயை வந்து நம்ம இப்போ சூப்பாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள், வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம் இருந்துச்சுன்னா மக்களுக்கு நோயே வராது. அந்த அளவுக்கு இது சக்தி வாய்ந்தது. இங்கே பாருங்கள், சின்ன மரம் தான் இது. இது வந்து விதையிலேருந்து வந்தது தான். இப்போ 2 இயர்ஸ் ஆகிடுச்சி. நல்லா காப்பு எடுத்துருக்குது. பூவும் நிறைய விட்டு காய் நிறைய காய்ச்சிருக்கு பாருங்கள். முருங்கை மரம் வந்து வீட்டுக்கு முன்னால் மட்டும் வைக்கக்கூடாது. ஏன்னா கம்பளி பூச்சி வரும். நம்ம குழந்தைங்க விளையாடுற குழந்தைங்க போய் அதை தொட்டுருவாங்க. அப்போ வந்து குழந்தைங்களுக்கு பாதிக்கும், ஸ்கின் ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி முருங்கை மரம் வந்து லைட் வெயிட்டு. அது வந்து காற்றடிக்கும்போது சில நேரத்தில் கிளைகள் வந்து உடஞ்சி விழலாம். அதனால் வீட்டுக்கு முன்னால் நம்ம குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருக்கோ, இல்லை பெரியவங்களோ நம்மளோ இருந்தோம்னா நமக்கு பாதிப்பு வரும். அதனால தான் முருங்கை மரத்தை வந்து வீட்டுக்கு முன்னாலலாம் வைக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம முருங்கை மரத்தை வீட்டில் வைக்கலாம். பின்னால் எங்கேனாச்சும் நமக்கு ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சுக்கிட்டோம்னா இந்த கம்பளி பூச்சி தொந்தரவு, இந்த உடஞ்சி விழுறது, இந்த ரெண்டு பிரச்சனை தான் இதுக்கு இதாக இருக்கும். மற்றபடி இதில் வந்து வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. முருங்கை மரம் இருக்கிறது அவ்வளோ நல்லது. முருங்கைக்காய், கீரை எல்லாமே நமக்கு பூ எல்லாமே யூஸ் ஆகக்கூடியது தான். முருங்கை பவுடராக கூட இப்போ முருங்கைக்கீரையை பவுடராக்கி விற்கிறாங்க. வெளிநாட்டுக்கெலாம் ஏற்றுமதி பண்ணுறாங்க. முருங்கை பூவு அது வந்து மருத்துவ குணம் இருந்ததுனா நிறைய இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ உங்கள் வீட்டில் இடம் இருந்துச்சுன்னா, இல்லை மாடியில் கூட ஒரு பெரிய க்ரோ பேக்கில் முருங்கை இந்த விதை போட்டு வருது பாருங்கள், செடி முருங்கை, அது வாங்கி அதை வச்சோம்னா நல்லா, இதுவும் செடி முருங்கை தான், நல்லா பெருசாக வந்துருச்சு பாருங்கள். இது தரையில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு க்ரோ பேக்கில் இருந்துச்சு, அதுக்கு பிறகு கீழே எடுத்து வச்சாச்சு. கீழே எடுத்து வச்ச பிறகு தான் இது நல்லா பெருசாக இருக்குது.
உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.